வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு.
இன்றைக்கி நம்மளாம் குளிருக்கு இதமாக அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு சூப் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய காய்கறிகள் சேர்த்து ராகி மாவையும் சேர்த்து இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான ராகி சூப் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் உருகி வர்றதுக்குள்ளே ஒரு 6 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு வெண்ணெய் உருகிறதுக்குள்ளேயே சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் நல்லா உருகிடுச்சுன்னா நெய் வாசனை வந்துவிடும். இப்போ அதனால் நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தாளில் அடியில் இருக்கும் பாருங்கள் வெங்காயம், அதை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலா நார்மல் வெங்காயம் வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு 10 பீன்ஸ் பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்கறிகள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கேரட் பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு 2 கைப்பிடி அளவுக்கு ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நான் இந்த அளவுக்கு மட்டும் காய்கறிகள் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதில் கொஞ்சமாக முட்டைக்கோஸ் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நூட்குள் வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு அப்படியே நல்லா வதக்கி விடுங்க ஒரு 2-3 நிமிஷத்துக்கு. இப்போ காய்கறிகளை வதக்கி விட்ட பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு சூப் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 4 பேருக்கு பண்ணுறதுனால ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம காய்கறிகள் பொடியை கட் பண்ணியிருக்கோம், ஸ்வீட் கார்னுமே சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ இது கொதித்து வர்றதுக்குள்ளே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகளெல்லாம் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக நல்லா கொதித்து காய்கறிகள் எல்லாமே நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த ராகி மாவை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ராகி மாவை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நமக்கு ராகி மாவு நல்லா வேகணும். அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. ராகி மாவு வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் பிடிக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷமாக நல்லா கொதிக்க வச்சுருந்தேன், நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். லைட்டாக ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். ரொம்பவுமே கட்டியாக வச்சிட்டோம்னா நமக்கு கூழ் மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்குன்னு வெங்காயத்தாள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தாள் இல்லைன்னா மல்லி இலை சேர்த்து கூட போட்டுக்கலாம். நமக்கு நல்லா சுவையான ஹெல்த்தியான ராகி சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.